ஹாய் ஹலோ மக்களே, நீங்கள் வந்திருக்கிறது Tamilan Vinith. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்தியன் பைக்கில் இருக்க ஒரு மேப்பை டவுன்லோட் பண்ணி விளாட போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்ட்ரோ போட்டு உள்ளே போயிடலாமா?
இதுவரை எல்லாமே நல்லா தான் போகுது. ஐயோ ஐயோ, வாயை வச்சனால உளுன்ட்டேன். ஆனால் செக் பாயிண்ட் நான் இன்னும் வைக்கலை. ஏன்னா ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு இன்னும் செக் பாயிண்ட் வைக்கலை. இந்த கார் எடுத்துகிட்டு போடான்னு நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் இது பைக்குக்கான இடம், நானே சொல்லிக்கிறேன். இங்கே கார் நான் எடுக்க மாட்டேன். ஸோ ஏங்க எனக்கு இதாங்க பிடிக்கும். ஆனால் இந்த மேப்பு சின்னதாங்க.
முடியல,
ஆனால் இது வெறும் 7 நிமிஷம் தான் இந்த வீடியோவே. அந்த அளவு நான்
பெருமாடுவலா குளிச்சு தொலைய வேண்டியதானே ஒவ்வொரு ஆளா.
எப்படி விழுவேன்,
குளிக்கிறேன்,
நான் எப்படி கீழே விழுவேன். ஆனால் இந்த வீடியோவே 7 நிமிஷம் தான் வந்திருக்கு. அப்போ இது எவ்வளோ சின்ன மேப்புன்னு யோசிச்சு பாருங்கள்.
முடியல முடியல.
சை முடியலைங்க, நிஜமாக முடியலை. இனி செக் பாயிண்ட்டை போட்டு விளாட வேண்டியதான். இறங்கிக்கலாம், இது மேலே ஏறிக்கலாம். செக் பாயிண்ட்டை போடலாமா? வேண்டாம், இங்கே செக் பாயிண்ட்டை போடக்கூடாது. ஐயோ ஏங்க, அது ஆரம்பத்துலேயே ஆரஞ்சு எடுத்ததுனால தான் பிரச்சனை. டேய், நான் கன்னை ஓப்பன் பண்ணவே இல்லையே. ஏங்க இவனுங்க செம்ம டென்ஷன். சை, என்னடா என் உயிர் எடுக்கிறீங்க? ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சு? ஓகே, நான் ரொம்ப நேரம் என் உயிர் எடுத்து வச்சா நான் 12:10ன்னு போட்டு தலைவனை வர வச்சிட்டேன். என்ன ஏற முடியல. டே, என்னடா மந்திரம் பண்ணுறீங்க? எங்க எனக்கு இதாங்க இந்த இந்தியன் பைக்லேயே பிடிக்காது. சரி, நம்ம NS2ன்றதில் போகலாம். ஓகே பெட்ரோல் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் ஓடுது. பெட்ரோல் இல்லாத பைக் நம்ம என்ன. எங்க இது என் உயிர் எடுக்குமேங்க. மாட்டிக்கிட்டேன். ஷோ, இப்போ என்ன, இப்போ நான் விழுவேன் பாருங்க. எனக்கு தான் தெரியுமே, தப்பிச்சு தப்பிச்சு. ஆட பாவிங்களா, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப போர் அடிச்சிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதுக்காகவா லைக் பண்ணுங்கள். ஏறு ஏறு, நான் இதில் ஏறுறேன். ஆனால் இங்கே ஒரு சம்பவம் நடந்து போயிரும் பாருங்க. நான் ஏறுவேன், மறுபடியும் பறப்பேன். இருங்க, சரி வேறு வழி எப்படி அங்கேருந்து நான் கட் பண்ணி இங்கே வந்துட்டேன். ஏன்னா அங்கே ரொம்ப டைம் எடுத்துருச்சு. ஆனால் அங்கே விட இங்கே தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுறேன். ஒரு சம்பவம் நடந்து போயிடும். இங்கே தான் அந்த சம்பவம், அங்கே எதுவுமே ஆகாது. நான் கட் பண்ணிட்டுவேன். ஓகே, இது எங்கே தாண்டிட்டாங்க. ஓகே ஓகே, எங்கேயோ சம்பவம் நடக்கும். எங்க இங்கே மட்டும் வெடி இருக்குங்க.
எல்லாம் தள்ளிக்கோங்க, இப்போ
ஐயோ, இதுக்குள்ளே பாம் இருக்குதே.
வெடிக்க போகுது, எல்லாம் குதிச்சிருங்க.
ஓகே, ஐயா இன்ஃபெக்ட் ஹெல்த்து போட்டேனா?
குதிச்சுட்டோம்ல.
போட்டேன் கொஞ்சம் போட்டேனா இல்லையா? விடுங்க. நான் எப்படிலாம் அடி வாங்குற பாருங்க. ஆனால் வீடியோ 7 நிமிஷம் தான். என்ன வெடிக்கலை, என்ன வெடிக்கலை? அப்போ சீக்கிரம் நம்ம இதில் கிராஸ் பண்ணிடலாம். சீக்கிரம் இது மேலே ஏறுறா. ஐயோ, இவன் ஏறுற மாதிரி தெரியலையே. இது வெடிச்சிட்டுச்சுன்னா சரி நம்ம இதில் ஏறுவோம். ஐயோ ஏற முடியலையே. இது வெடிச்சிருச்சுன்னா என்ன ஆகும்? சீக்கிரமாக நம்ம இந்த மேப்பை முடிக்கணுமே. ஏட்டேட்டா காப்பாற்றுங்க. முடியலை முடியலை, என்னால் முடியலை. என்னடா பால் மாதிரி வெற்றி என் முன்னால், உலகம் என் பின்னால். ராம்ராஜ். ஐயோ ஏங்க இது இப்போ வெடிச்சிருச்சுன்னா சீக்கிரம் ஏதோ பைக்கு ஏங்க செக் பாயிண்ட் வச்சுக்குவோம். ஆமாம், இங்கே வச்சா வெடிக்க வந்து செக் பாயிண்ட் நமக்கு நம்மளை சாகடிக்காது. விடுங்க, ஏதோ பைக் எடுத்துக்கலாமா? என்ன எடுக்கலாம்? சரி, கவாசிக்கு நெஞ்சு வச்சுட்டு வார். நான் இங்கே சொல்லியிருப்பேன், இதுவே கவாசிக்கேவா இருந்தா அப்படின்னு சொல்கிறக்குள்ளே இங்கே வந்து மாட்டிக்குவேன் ஒரு இடத்துல. என்ன ஏற முடியல. டேய் காய் பசங்களா, நான் கவாசிக்கு எடுக்கக்கூடாதுன்னு பண்ணுறீங்களா? இங்கே நான் எடுப்பேன்டா கவாசிக்கேவை. நாங்கள்லாம் யார்? சத்து எடுத்துட்டேன்ல. ஓகே, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டயர் கவாசிக்கையில் போய் மாட்டிக்கும். கவாசிக்கு ஆனால் பார்த்திங்கன்னா வெளியே வந்துடும். என்ன கவாசிக்குன்னா என்னன்னு நினச்சேன். அம்மே என்ன மண்டை பூந்துடுச்சு. ஓகே வாங்க, இதுவும் நல்லதாக இருக்குது. அது கரெக்டாக வளர்ந்து குதிச்சிடணும். அது மேலே குதிச்சிட்றா கைப்புள்ள. பார்த்தீங்களா? ஐயோ நல்ல வேலை குதிச்சிருப்பேன். வெஞ்சம்னா காப்பாற்றுங்க. எப்படி என்ன கவாசிக்குன்னு என்ன நினச்சிங்க நீங்கள்? கவாசிக்கு தான் கிங்கு இந்த வேர்ல்டுலேயே. பின் டயர் மாட்டிக்கிச்சுன்னா யார் கிங்குன்னு தெரிஞ்சிடும். முன் டயர் தான் மாட்டுது. முன் டயர்லாம் டம்மி, பின் டயருக்கு தான் கவாசிக்கு கிங்கு. இப்போ கூட முன் டயர் தான் நமக்கு மாட்டுது, பின் டயர் தான் காப்பாற்றுது. ஏங்க ஃபினிஷ் லைனை நான் பார்த்துட்டேன் எப்போவோ. ஐயோ குதிச்சிடணும். கரெக்ட். அட பாவிங்களா, இல்லை ஏம்பளே எப்படி பண்ணுவீங்க? அடைச்சத்தப்பாங்களா? என்ன மேலே போகிறேன். டே என்ன ஏற முடியல. என்ன பெருசு பெருசாக இருக்குது. அட பாவிங்களா, எப்படி இதில் நான் ஏறுவேன்? ஏங்க இது என்னங்க பெருசு பெருசாக இருக்குது? ஏங்க என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குதோ, இந்த கன்டெய்னர் மேலே ஏறிட்டேன். ஏஹே ராஜா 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 வின் ராஜா. கவாசிக்க தான் எனக்கு வேணும் மறுபடியும். எனக்கு கவாசிக்க வேணும், இல்லை நான் வீடியோ போட மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். என்ன ஏற முடியல, என்ன ஏற முடியல.
அட பிக்காளிப்பல, அதில் ஏறுடா.
காப்பாற்றுங்க. அப்பா என்ன அடி, தர்ம அடி, மாசடி, கிங்கடி, எப்படியோ ஏறி. ஏங்க இதெல்லாம் லக்குங்க, செம்ம லக்குங்க. இதெல்லாம் எப்படி லக்கு தெரியுமா? ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோட எண்டுக்கும் வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இந்த மேப் ஒரு இடத்துல நான் செத்து போயிடுவேன் இன்ஃபினிட் ஹெல்த் போடாமல். அதனால் நான் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஓகே, இங்கேருந்து போகக்கூட நான் பைக் கேட்பேன்டா. ஆனால் ஸ்கூட்டியை விட இந்த டயர் ரொம்ப சின்னது. எங்கள் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூட்டியில் எடுக்க சொன்னால் சே ஸ்கூட்டியில் இருக்கு அப்படின்னு நான் எடுத்தேன். எனக்கு தெரிஞ்சு இதுவாகலை. இதை எப்படி ஐயோ தப்பாக சொல்கிறேன். ஹாய், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் பண்ணல ஆல் வச்சுக்கோங்க. இதை விட வேறு வீடியோ சந்திக்கும் வரை விடப்படுகிறது நான் உங்களின் வினித், Tamilan Vinith. எப்படியோ முடிச்சாச்சு ஷப்பா.